போன தடவை அநியாயமாக நம்ம பிளே ஆஃப்க்கு போக விடாமல் ஆர்சிபி தடுத்துட்டாங்க. அதுக்கு இன்னைக்கு மேட்ச்சில் ஆர்சிபியை நம்ம வீழ்த்துவோமா இப்படின்ற எதிர்பார்ப்பு தான் சிஎஸ்கே ஃபேன்ஸ் கிட்ட அதிகமாக இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இன்னைக்கு CSK vs RCB மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். உண்மையிலே இந்த மேட்ச்சு வேற எங்கேயாவது நடந்துச்சு அப்படின்னா இதை சிஎஸ்கே வின் பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்லிடலாங்க. ஆனால் இந்த CSK vs RCB match சென்னையில் நடக்கிறனால கண்டிப்பாக சிஎஸ்கே வின் பண்ண தான் அதிக சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா சிஎஸ்கே கிட்ட ஸ்பின்னர்ஸ் பயங்கர ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. போன மேட்ச்லேயே நூர் அகமத் என்ன மாதிரி பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு அப்படின்னு நமக்கு தெரியும். இது போக வந்து அஸ்வின் இருக்காரு, ஜடேஜா இருக்காரு, ரச்சின் ரவீந்திரா வேற வந்து பவுலிங் போடுவார். அதனால சிஎஸ்கேவோட ஸ்பின்னர்ஸ் டிபார்ட்மெண்ட் பயங்கர ஸ்ட்ராங்காக வந்திருக்குங்க. இன்னொரு பக்கம் ஆர்சிபியோட ஸ்பின்னர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குர்னால் பாண்டியா, சுயாஷ் சர்மா இவங்க ரெண்டு பேர் தான் நல்ல ஸ்பின்னர்ஸாக வந்திருக்காங்க. மற்றபடி ஆர்சிபியில் எல்லாருமே பார்ட் டைம் ஸ்பின்னர்ஸாக தான் வந்திருக்காங்க. அதனால் ரெண்டு டீமோட ஸ்பின்னர்ஸை கம்பேர் பண்ணும்போது சிஎஸ்கேவோட ஸ்பின்னர்ஸ் தான் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இதனால தான் இந்த மேட்சை சிஎஸ்கே வின் பண்ண வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஆர்சிபி நினைக்கிற மாதிரி சென்னை கிரவுண்டில் சும்மா அடித்து ஆடலாம், பெரிய டார்கெட்டை வந்து சிஎஸ்கே கொடுக்கலாம் அப்படின்லாம் நினைக்கவே முடியாதுங்க. ஏன்னா கடப்பார பேட்டிங்கை வச்சுருக்கிற மும்பையே சிஎஸ்கே கிட்ட திணறி போய் நூற்றி ஐம்பத்தஞ்சு ரன்னு தான் வந்து எடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது ஆர்சிபினாலையும் பெரிய டார்கெட்லாம் வந்து கொடுக்கவே முடியாது. அதனால் இந்த மேட்சை நம்ம வின் பண்ணணும் அப்படின்னா என்ன தெரியுமா பண்ணணும், நம்ம ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். எப்படியாவது நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து நூற்றி எண்பது ரன்னுக்கு மேலே வந்து எடுத்துடணும். ஒருவேளை அவங்க ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னா எப்படியாவது நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து மும்பையை எப்படி நூற்றி அறுபது ரன்னுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணமோ அதே மாதிரி ஆர்சிபியையும் நூற்றி அறுபது ரன்னுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணிடணுங்க. அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக சிஎஸ்கே மேட்சை வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு மேட்ச்சில் ஆர்சிபியையும் குறைச்சி மதிப்பிட முடியாதுங்க. ஏன்னா ஆர்சிபி என்ன நினைப்பாங்க அப்படின்னா சிஎஸ்கேவை அவங்களோட ஹோம் கிரவுண்டில் வீழ்த்தி ரொம்ப வருஷம் ஆச்சு, ரெண்டாயிரத்தி எட்டில் வீழ்த்தினது. அதுக்கப்புறம் சிஎஸ்கேவை சென்னையில் வீழ்த்தவே முடியல. அதனால இன்னைக்கு எப்படியாவது வீழ்த்தியே தீர்வோம் அப்படின்னு இன்னைக்கு மேட்ச்சில் ஆர்சிபி ஒரு வெறித்தனமான பர்ஃபார்மன்ஸை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் எது எப்படியோ இன்னைக்கு மேட்ச்சில் நம்ம சிஎஸ்கே ஆர்சிபியை வீழ்த்தியே ஆகணுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு மேட்ச்சில் மும்பையை வீழ்த்தி ஐபிஎல்லை வெற்றியோடு தொடங்கியாச்சு. அடுத்து ஆர்சிபி கிட்டேயும் நம்ம ஜெயிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஐபிஎல்லை அடுத்தடுத்து வெற்றியோட நல்லா வந்து கொண்டாடிட்டு போயிட்டே வந்திருக்கலாம். அதனால் சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன நினைப்பாங்க அப்படின்னா எப்படியாவது இன்னைக்கு மேட்ச்சில் ஆர்சிபியை வீழ்த்திடணும் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்ப்பாங்க. இன்னைக்கு மேட்ச்சில் நம்ம சிஎஸ்கே என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.